தமிழர்களை சந்திச்சு பேசிட்டு அங்க இருக்கக்கூடிய ஒரு நூலகத்திற்கு ஐயா ஸ்டாலின் போனாராம். போயிட்டு என்ன போட்டிருக்காருன்னா, பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள் பல முதற் பதிப்புகள் என நாற்பதாயிரம் அரிய தமிழ் நூல்களை கொண்ட கோலோன் பல்கலைக்கழக தமிழ்துறை நூலகத்தை பார்வையிட்டு ஜெர்மனிக்கு தமிழ்நாட்டினுடைய ஓலைச்சுவடிகள் போயிடுச்சு அப்படின்னு ஐயா ஸ்டாலின் உறுதிப்படுத்துறாரு. போனது எப்படி? தூக்கிட்டு போனவன் அவன். அந்த களவாணி எது? எதுனா இது ஓலைச்சுவடி களவாணின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே சாட்டையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடர்ச்சியா பேசியிருக்கோம். பல தமிழ் தேசியவாதிகள் பேசியிருக்காங்க, சீமானவர்கள் தொடர்ச்சியா பேசியிருக்காங்க. இந்த ஓலைச்சுவடி களவாணி சுபாசினி. இந்த சுபாசினி மூலியமாகத்தான் இந்த ஓலைச்சுவடிகள் ஜெர்மனிக்கு விற்கப்படுகிறது, பல ஆயிரம் கோடிக்கு விற்கப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டை தொடர்ச்சியா வச்சோம். இப்ப ஐயா ஸ்டாலின் எங்க அப்பன் குதிலுக்குள்ள இல்லைங்கிற மாதிரி பல ஓலைச்சுவடிகள் ஜெர்மனியில் இருக்கின்றாங்க அப்படின்னா இந்த ஜெர்மனிக்கு தூக்கிட்டு போனது இந்த கும்பல் தானா? எத்தனை ரூபாய் எத்தனை கோடிக்கு இதை விற்றது? பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள்ன்றாரு. அந்த பழந்தமிழ் இலக்கிய சுவடிகள் என்ன இலக்கியம் இருந்தது? பல முதல் பதிப்புகள்ன்றாங்க. அப்ப இது வரைக்கும் வெளிவராத, யாருக்கும் அறியாத, தெரியாதது ஏன் ஜெர்மனில போயிருக்கணும்? அந்த பதிப்புகள் ஏன் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது? இங்கிருந்து ஒரு சிலை காணாம போனா அமெரிக்கால போய் மீட்டு கொண்டு வராங்க. அந்த அந்த சிலைகளுக்கு இணையானதான ஓலைச்சுவடிகள். அப்ப அதை ஏன் மீட்டு கொண்டு வரக்கூடாது? அதை மீட்டு கொண்டு பத்தி பேசாம அது அங்க இருக்கிறது பெருமைன்னு ஒருத்தன் பேசுறாரு அப்படின்னா இவருடைய புரிதல் எப்படி இருக்கு பாருங்க.